காரமடை எஸ்.வி.ஜி.வி பள்ளி இன்ட்ராக்ட் கிளப் மற்றும் ரோட்டரி சங்கம் இணைந்து நடத்திய இரத்த தான முகாமானது பள்ளி மாணவ மாணவிகளிடையே இரத்த தானம் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் நடைபெற்றது. கோவை மேட்டுப்பாளையம் சாலை காரமடை பகுதியில் அமைந்துள்ள எஸ்.வி.ஜி.வி மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் இன்ட்ராக்ட் கிளப், காரமடை ரோட்டரி சங்கம் மற்றும் மேட்டுப்பாளையம் அரசு மருத்துவமனை இரத்த வங்கி இணைந்து நடத்திய இரத்த தான முகாமானது பள்ளி மாணவ மாணவிகளிடையே இரத்த தானம் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் எஸ்.வி.ஜி.வி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இம்முகாமிற்கு பள்ளி தாளாளர் டாக்டர் பழனிசாமி தலைமை தாங்கினார். இன்ட்ராக்ட் கிளப் தலைவர் பயல் வரவேற்று பேசினார். காரமடை ரோட்டரி சங்க தலைவர் குமணன் நடராஜன், செயலாளர் செந்தில்குமார், பொருளாளர் தீபக்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ரோட்டரி கிளப் இரத்த தான மாவட்ட தலைவர் கமலா பாஸ்கர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இரத்த தான முகாமை துவக்கி வைத்தார். முகாமில் ரோட்டரி சங்க மண்டல ஒருங்கிணைப்பாளர் சிவ சதீஷ்குமார், ரோட்ராக்ட் மாவட்ட பொறுப்பாளர் எழில் வண்ணன், உதவி ஆளுநர் எஸ்.எம். விஜய் பிரபு, முன்னாள் பொருளாளர் தினகரன், பள்ளி முதல்வர் சசிகலா, நிர்வாக அறங்காவலர் லோகு முருகன், செயலாளர் ராஜேந்திரன், பொருளாளர் ரத்னசாமி, அறங்காவலர்கள் ராஜேந்திரன், வேலுச்சாமி, தாரகேஸ்வரி உட்பட பலர் வாழ்த்தி பேசினர். மேட்டுப்பாளையம் அரசு மருத்துவமனை இரத்த வங்கி மருத்துவ அலுவலர் டாக்டர் ராம் தீபிகா தலைமையிலான மருத்துவ குழுவினர் இரத்த தானம் பெற்றனர். முகாமில் பள்ளி மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தனர். முடிவில் ரோட்ராக்ட் கிளப் செயலாளர் சம்யுக்தா, பொருளாளர் லிட்டிசா ஆகியோர் நன்றி கூறினார்கள்.
ரோட்டரி மாவட்டம் 3203 சார்பாக காரமடை எஸ்விஜிவி ஸ்கூல்ல நடந்துட்டு இருக்கக்கூடிய ரோட்டரி காரமடை சங்கத்தின் சார்பாக நடக்கக்கூடிய இந்த பிளட் கேம்ப் வந்து பார்த்தீங்கன்னா பெருவாரியான பெற்றோர்கள் சேர்ந்து நடத்திட்டு இருக்காங்க. என்சிசியும் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுல பார்த்தீங்கன்னா காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் பயணிக்கக்கூடிய பயனர்கள் வந்து ஏதாவது ஒரு இடத்துல விபத்துல சிக்கிட்டாங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு கூட அட்டண்டர் இருக்க மாட்டாங்க. அப்ப அரசு தலைமை மருத்துவமனைக்கு கொண்டு போகும்போது அங்க இருக்கக்கூடிய பிளட் பேங்க்ல இருக்கக்கூடிய பிளட் தான் வந்து இவங்க உயிரை எல்லாம் பயணிகளுடைய உயிரை காப்பாத்துது. தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கக்கூடிய மற்ற நோயாளிகளுக்கும் ரத்த வங்கியில் இருக்கக்கூடிய ரத்தம் வந்து பேருதவியா இருந்து அவங்க உயிரை காப்பாத்துறதுக்கு உதவுது. இந்த உன்னதமான விஷயத்தை வந்து பிளட் கேம்ப் நடத்தினாதான் இதை செய்ய முடியும். ஆகவே வந்து இந்த மாதிரி எஸ்விஜிவி ஸ்கூல்ல இன்னைக்கு நடக்கிற மாதிரி பிளட் கேம்ப் வந்து நடந்து ஒரு 100 யூனிட்டு 200 யூனிட்டுன்னு வந்து எடுத்து கொண்டு போய் வந்து நம்ம ரத்த வங்கிகளை சேமிச்சு தான் வந்து பல உயிர்களை காப்பாத்திட்டு வர்றோம். ஆகவே இருக்கக்கூடிய ரோட்டரி சங்கங்களாகட்டும் இன்னும் ஒரு அமைப்புகளாகட்டும் இது போன்ற ரத்த தானத்தை முகாம்களை நடத்தி ரத்தம் சேமித்து வைக்குமாறு, சேமிக்க உதவுனா நிறைய உயிரை வந்து ஆக்சிடென்ட்ல இருந்து நம்ம வந்து காப்பாத்திடலாம். ஆகவே இது சார்ந்த ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும், இது சார்ந்த திட்டமிடணும், ரத்தத்தை வந்து நம்ம பிளட் பேங்க்ல சேமிக்கணும், நிறைய உயிரை காப்பாற்றணும். ஆகவே இது சார்ந்த நடவடிக்கைகளை நம்ம தொடர்ச்சியாக ஈடுபடணும்னு வேண்டிக்கிட்டு உரையை முடித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் மேட்டுப்பாளையம் அரசு மருத்துவமனை ரத்த வங்கி மருத்துவராக பணியாற்றி வருகிறேன். எனது பெயர் டாக்டர் ராம் தீபிகா.
ரத்தத்தின் தேவைகளின் அவசியத்தை குறித்து ஒரு விழிப்புணர்வுக்காக நான் இந்த உரையை ஆற்றுகிறேன். ரத்தம் கொடையாளர்கள் இல்லாம ரத்த வங்கிகளில ரத்தம் வந்து நம்மளால சேகரிக்க முடியாது. ஸோ ரத்தத்தை வந்து உருவாக்க முடியாது. அதை வந்து நீங்க கொடுக்கறதன் மூலமா தான் அது பயன்பாட்டுக்கு நாங்க கொடுக்க முடியும். ஸோ இப்போ வருஷம் வருஷம் மேட்டுப்பாளையம் அரசு மருத்துவமனையின் ரத்தத்தின் தேவை பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி 2000 யூனிட் தேவையா இருந்தது. ஆனால் இப்போ வர வர ஒரு 3000 யூனிட் கொடுத்தா கூட அது பத்தாம போதுமான அளவுல இது இல்லை. அது தேவையை பார்க்கும்போது நீங்க கொடுக்குற ரத்தம் வந்து எங்களுக்கு அது பத்தலை. ஸோ இனி வந்து ரத்த கொடையாளர்கள் இதுக்கு முன்னாடி கொடுத்தவங்களும் நிறைய நாள் இப்போ வந்து கொடுக்காம இருப்பீங்க. ஸோ இனி வந்து வருகிற காலங்களில ரத்தம் தேவைகள் அதிகமாக இருக்கிறதுனால நீங்க மறுபடியும் நீங்க முன் வந்து கொடுங்க. உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இப்போ வந்து நம்ம கவர்மெண்ட் தமிழ்நாடு அரசு வந்து ஒரு வருஷத்துக்கு இல்ல அவங்க வாழ்நாள்ல 50 யூனிட்டுக்கு மேல ரத்தம் கொடுத்தவங்களுக்கு மினிஸ்டர் அவார்டு அவங்க வந்து இப்போ வருஷம் வருஷம் கொடுத்து வர்றாங்க. ஸோ இதை வந்து நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். இதுவரை நீங்க வந்து ஒரு 30 தடவை இல்லை 40 தடவை இல்லை 49 தடவை கொடுத்துருக்கலாம். 50 தடவைக்கு மேல நீங்க கொடுக்கும்போது உங்களை வந்து தமிழ்நாடு அரசு கௌரவப்படுத்துறாங்க. ஒவ்வொரு ஸ்கூல்ஸும் இதை ஒரு உதாரணமா எடுத்து நீங்களும் வந்து ரத்த தான முகாம் ஆர்கனைஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.